இது போன்ற பல குளங்களை உங்களுக்கும் ஒரு கடமை இருக்கிறது என்பதை இந்த நேரத்திலே நாங்கள் சொல்லிக் கொள்கிறோம். நீதியரசர் இந்த வேலையாக வந்திருந்தாலும் இன்று அவர் பல கழிவு நீர் எப்படி அது ட்ரீட் பண்ணப்படுகிறது என்பதை குறித்து அவர் இன்று மாலை பார்க்கிறார். நாங்கள் வந்து ஒரு நான் சுரேஷ்குமார் அவர் நீதியரசர் சுரேஷ்குமாரும் வரும்போது அவர்கள் சொல்லிக் கொண்டிருந்தார், நாம் வந்து நீதிமன்றத்தில் அமர்ந்து உள்ளே அமர்ந்து தீர்ப்புகளை எழுதுவது மட்டும் நமது கடமையாக இல்லாமல் வெளியே சென்று நாம் நடக்க வேண்டிய விஷயங்களை பார்க்க வேண்டும். இது போலத்தான் நானும் நண்பர் கே கே ராமகிருஷ்ணன் என்ற நீதியரசரும் நாங்கள் அருப்புக்கோட்டைக்கு சென்றிருந்தோம். அங்கே பார்த்தால் ஒரு அரசு பள்ளி, சிறப்பாக நடந்து கொண்டிருக்கிற ஒரு அரசு பள்ளி, அரசு பள்ளி படிக்கின்ற மாணவர்கள் எல்லாம் மிகவும் பிற்பட்ட நிலையில் உள்ள மாணவர்கள். ஆனாலும் தொண்ணூத்தி ஒன்பது புள்ளி தொண்ணூத்தி ஒன்பது சதவீதம் ரிசல்ட் கொடுக்கிற ஒரு பள்ளி இருக்கிறது. அந்த ஊர் மக்களே அந்த பள்ளியை நாங்கள் பார்த்தா அந்த பள்ளியில வந்து கிட்டத்தட்ட ஒரு ரெண்டாயிரம் பேர் படிக்கிறாங்க. ஸ்கூல்ல கிளாஸ் இல்லாத, கிளாஸ் ரூம் இல்லாதனால மாணவர்கள் வெளியே வந்து அமர்ந்து படித்துக் கொண்டிருந்தார்கள். அப்பொழுது நானும் நண்பர் நீதியரசர் கே கே ராமகிருஷ்ணன் எடுத்த சில முடிவுகளின் காரணமாக இந்த அந்த ஊரிலே ஒரு பள்ளி ஒன்று, ஒரு பள்ளி கட்டடம் ஒன்று கட்டப்படுகிறது. கலெக்டர் அந்த ஊருக்கு வர வச்சோம். அதே போல அந்த அந்த பள்ளியில குழந்தைகளுக்கு கழிவறை இல்லை, அதெல்லாம் கட்ட வைத்தோம். இதே போல நாம் ஒவ்வொருவருக்கும் இந்த பொதுப்பணியிலே ஒரு கடமை இருக்கிறது. நாம் வந்தோம், அரசு பார்க்கும், நீதிபதிகள் பார்ப்பார், கோர்ட் பார்ப்போம் அப்படின்னு இருக்கக்கூடாது. இன்னைக்கு சொன்னதை போல அசோகர் வந்து மரம் நட்டது எத்தனை ஆண்டுகள் ஆனாலும் அசோகரை நினைவுபடுத்துவதை போல இந்த பகுதியைச் சேர்ந்த நீங்கள் நீதியரசர் சுரேஷ்குமார் அவர்களை நினைவில் வைத்துக் கொள்ள வேண்டும். அவருடைய தாத்தா காலத்திலே ஒரு ஆயக்கட்ட ஒரு ஒரு ஏரி கட்டப்பட்டது என்று சொன்னார். அதை தொடர்ந்து அதை செயல்களை செய்து கொண்டிருக்கிறார். நீங்களும் அதே போல செய்ய வேண்டும். இங்கு இங்கே ரொம்ப மகிழ்ச்சியான ஒரு விஷயம் என்னன்னா, நிறைய சிறுவர்கள் வந்திருக்கிறீர்கள். நாங்கள் சிறுவர்களாக இருந்த காலத்திலெல்லாம் இப்படி ஒன்றை பார்க்காததுனால தான் நாங்கள் எங்க வயசுல இப்ப பார்க்கிறோம் எல்லா இடத்துலையும் சுற்றுப்புற சூழல் பாதிக்கப்பட்டுள்ளது. இந்த விழிப்புணர்வை ஏற்படுத்த வேண்டும். உங்கள் ஒவ்வொருவருக்கும் ஒரு கடமை இருக்கிறது. நீங்கள் எல்லோரும் சேர்ந்தால் கண்டிப்பாக இது போன்ற விஷயங்களை செய்யலாம். இன்னொரு விஷயம் நான் குறிப்பாக சொல்ல வேண்டும். இன்றைக்கு நீங்கள் இது ஒரு பொது காரியம் என்பதால் நாங்கள் எல்லோரும் வந்திருக்கிறோம் அங்கிருந்து. இன்றைக்கு நீதியரசர் செந்தில்குமார் அவருடைய பிறந்த நாள் விழா. அவர் வந்து இன்னைக்கு வீட்டில இருந்து அவர் மனைவி பிள்ளைகளுடன் இன்னைக்கு கொண்டாடி இருக்கலாம். ஆனாலும் ஒரு நல்ல விஷயம் நடக்கிறது என்பதற்காக எல்லாவற்றையும் விட்டு இன்னைக்கு வந்திருக்கிறார். அவரையும் நீங்கள் பாராட்டியாக வேண்டும். எனது நண்பர்கள் எல்லோருமே, நாங்கள் சனி ஞாயிறு இப்ப சொன்னாங்க, நீதிபதிகளுக்கு லீவு தேவையா அப்படின்னு கேட்டாங்க. நீதிபதிகளுக்கு மே மாசம் இந்த செப்டம்பர் மாசம் இவ்வளவு லீவு விடுறீங்களா தேவையான்னு கேட்டாங்க. எங்களுடைய வேலை பணிகள் கோர்ட்டோடு முடிந்து விடுவதில்லை.
இங்க இவங்களுக்கும் அப்படிதான். இந்த இங்க நீதிபதிகள் இருக்காங்களா, அவங்களுக்கு கோர்ட்டோட முடிந்து விடுவதில்லை. நாங்கள் வந்த பின்பு தீர்ப்பு எழுத வேண்டிய வேலைகள் இருக்கின்றன, அந்த தீர்ப்பை திருத்த வேண்டிய வேலைகள் இருக்கின்றன. இது போல பல வேலைகள் இருந்து, அதாவது இருபத்தி நாலு மணி தூங்குனா கூட எங்களுடைய வழக்குகள் தான் எங்களுடைய நினைவிலே வந்து இருந்து கொண்டிருக்கும். அப்படிப்பட்ட சூழ்நிலையிலும் பணிச்சுமை காரணமாக நீதிபதிகள் வந்திருக்கிறார்கள், அவர்களையும் பாராட்டுகிறேன். மாநில சட்டப்பணிகள் ஆணைக்குழுவும் இந்த மரம் நடுவது இங்கே இது இங்கே இது இது போன்ற பல விஷயங்களை செய்து கொண்டிருக்கிறார்கள், அவரையும் பாராட்டுகிறேன். இந்த சிறுவர்கள் இங்கே வந்திருக்கிறார்களே, இந்த சிறுவர்கள் அவர்களையும் நான் பாராட்டுகிறேன். நீங்க இந்த சிறுவர்கள் நீங்க வந்து முக்கியமானது என்னன்னா, இப்பவே நினைச்சு பாருங்க, அடுத்த குளம் நிரம்பும் போது நிறைய தண்ணி வரும். உங்களுடைய பங்களிப்பு என்ன அப்படின்னா, உங்களை போன்ற மாணவர்களிடம் சொல்ல வேண்டும், எல்லா இடத்துலையும் போய் குளிக்க கூடாது. நிறைய இடத்துல மண் எடுத்ததுனால ஆழமா இருக்கும். அதனால உங்க பெற்றோர்கள் மடியில வைத்த ப-, மடியில நெருப்பை கட்டி கொண்டதை போலதான் இருப்பார்கள். நீங்கள் லீவு நாட்களிலே குளிக்கும் போது கவனத்துடன் குளிக்க வேண்டும். நீதியரசர் சொன்னார், மின்சாரம் மட்டும் போதில்லை, நீங்க வந்து குளிக்கும் போதும் நீச்சல் தெரிந்தவர்கள் தெரிந்தவர்களுடன் துணையோடு வர வேண்டும். நீச்சல் தே-, அது கற்றுக்கொண்டு நீங்கள் ஆழமான பகுதிகளுக்கு செல்ல வேண்டும். இது போன்ற நல்ல பல பணிகள் நடக்க வேண்டும் என்று கேட்டுக்கொண்டு பெருந்திரளாக வந்திருக்கின்ற உங்கள் அனைவருக்கும், காவல்துறை நண்பர்களுக்கும் மற்றும் எல்லா அரசு அதிகாரிகளுக்கும் நன்றி கூறி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.
சில வருடங்களுக்கு முன்பு.